அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லா வீட்லேயும் கார்த்திகை தீபம் வந்து ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் நான் செய்திருந்த கார்த்திகை தீப பூஜை வேலைகளையும் கார்த்திகை தீபத்தையும் பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு நிலைவாசல் பக்கத்தில் ஒரு மாட ஸ்டாண்ட் வந்து நான் இன்றைக்கி வச்சுருந்தேன். அந்த ஸ்டாண்டை பற்றின விஷயத்தையும் நான் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நான் நிலைவாசல் பக்கத்தில் நம்மளுடைய மாடர்ன் ஸ்டாண்டை இன்றைக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். இந்த மாடர்ன் ஸ்டாண்ட் வந்து நான் ஆச்சேரிக்கிட்ட கொடுத்து ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கினது தான். எனக்கு பிடிச்ச மாதிரி மாடலில் வந்து நான் செய்ய சொல்லி வரைஞ்சி கொடுத்தேன். அது மாதிரி அவர் செஞ்சு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து வந்து மார்கழி மாதம் வருது. அதனால் மார்கழி மாதத்தில் நம்ம நிலைவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாட விளக்கில் வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து நம்ம விளக்கேற்றுறது அப்படின்றது வந்து வீட்டுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்காக தான் வந்து இதை நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம், மாட விளக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நான் மண்ணாலான மாட விளக்கு வந்து வச்சுருந்தேன். பட் அது வந்து ஏதோ ஒரு தவறுதலாக நடந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. சரி, இதுக்கு அடுத்து வைக்கிறதுன்றதை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல ஒரு மரத்தால் செஞ்ச மாடை ஸ்டாண்டை வச்சு அது மேலே அகல் விளக்கு வச்சு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த ஸ்டாண்டை ஆர்டர் செஞ்சு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதை நம்ம நிலைவாசல் பக்கத்தில் வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. நம்மளுடைய நிலைவாசல் பக்கத்தில் இந்த ஸ்டாண்டை அடித்து வச்சதுக்கப்புறமா எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நான் பார்த்திங்கன்னா அன்னைக்கு மத்தியானத்துக்கிட்டே நம்ம எல்லா வேலைகளையும் முன்னாடியே செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை சாமான் எல்லாத்தையும் துலக்கி தயார் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு படங்களை எல்லாத்தையும் தொடச்சி படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து 6 மணிக்கு முன்னாடியே எல்லா வேலைகளையும் செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அண்ணாமலையார் தீபம் ஏற்றின உடனேவே நம்ம வீடுகளில் வந்து விளக்கேற்றுறதுன்றது நம்மளுடைய ஐதீகமான ஒரு விஷயம். அதை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்றதுனால அன்னைக்கு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சேன். முதல்ல மாட விளக்கு வேலைகளை முடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பூஜை வேலைகளை செஞ்சேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலும் வடையும் செஞ்சு வச்சு தான் சாமி கும்பிட்டேன். எப்போவுமே வந்து நாங்கள் வடை, பாயாசம், சாம்பார், பொரியல் இப்படி செஞ்சு சாமி கும்பிட்றது தான் வழக்கம். இந்த வாட்டி நான் வந்து சர்க்கரை பொங்கலை செஞ்சு வழிபாடு செஞ்சுருந்தேன்.
அது மட்டும் இல்லாமல் நான் வருஷ வருஷம் எப்போ வந்தாலும் கூட இங்கே ஏதோ ஒரு பாசிட்டிவ்
இன்றைக்கி நான் இந்த மாதிரி என்னுடைய பூஜை சாமான் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா துலக்கி அது எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு தயார் பண்ணிட்டேன். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாருடைய படம் இது. இந்த படத்தை பார்த்திங்கன்னா நான் ஒரு வாட்டி கிரிவலம் போயிருந்தப்போ ஒருத்தர் எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தார். அப்போ எனக்குமே ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நான் நம்ம பூஜை அறையில் வந்து நான் டபுள் டேப் ஸ்டிக்கர் வச்சு நான் இதை ஒட்டி வச்சுருக்கேன். இது ஒரு அட்டையில் ஆனது தான். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க ரெண்டு பேருமே. இதில் இருக்கக்கூடிய அந்த தீபமும் பார்த்திங்கன்னா நல்லா நிஜமாகவே இருக்க மாதிரி ஒரு தெரியும். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றதையும் சொல்லுங்கள். ரொம்ப சின்ன படம் தான், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையார் மனை எல்லாத்தையுமே வந்து கழுவி விளக்குகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம முருகப்பெருமானுக்கும் தண்ணீரால் அபிஷேகம்லாம் பண்ணி அவரையுமே வந்து மாலைகள்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த வேலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4, 4:30 மணிக்கு எல்லாமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைகளை செஞ்சு, அடுத்து நான் அண்ணாமலையாருக்கு எதிர்க்கவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அகல் விளக்கு வச்சுருந்தேன். அந்த அகல் விளக்கில் வந்து ஒரு 3 நாளைக்காவது கண்டிப்பாக அந்த தீபம் தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு சின்ன விளக்கு வச்சு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் தோணை தொட்டு அதை வச்சு, ஆனால் அது 3 நாளைக்கு வந்து கண்டிப்பாக இதில் ரொம்ப சின்னதாக இருக்குது இல்லைங்களா அந்த விளக்கு, அதனால் 3 நாளைக்கு கண்டிப்பாக எரியறது கஷ்டம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை எடுத்துகிட்டு நம்ம பெரிய விளக்கை மட்டும் வச்சு அதில் திரி ஸ்டாண்டில் திரியெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி அதையும் தயார் பண்ணிவிட்டு, அடுத்து சங்கு பூவால் அண்ணாமலையாருக்கு மாலை கட்டி போட்டு நம்ம தோட்டத்தில் பூத்திருந்த பன்னீர் ரோஸ் எல்லாத்தையும் வச்சுட்டேன். அடுத்து முருகப்பெருமானுக்கும் பன்னீர் ரோஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அவருக்குமே வந்து நல்ல பூவால் அலங்காரம் பண்ணிட்டேன். அடுத்து எல்லா சாமிங்களுக்குமே பார்த்திங்கன்னா பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் நிறைய சாமி படங்கள்லாம் வச்சில்ல, எல்லா தெய்வங்களும் இருக்கிற மாதிரி 5 தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரு படமும், அடுத்து அந்த அண்ணாமலையாருடைய சின்ன படமும் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். அடுத்ததாக 6 மணி ஆன உடனேவே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து தீபத்தை ஏற்றி உள்ளே கொண்டுட்டு வந்து எல்லா இடங்களிலும் தீபம் வச்சாச்சு. தீபம் ஏற்றும் போது நான் காமிக்கல, தீபத்தை எல்லாத்தையும் ஏற்றுனதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசல் கிட்ட குத்து விளக்காலையும் 2 பக்கம் பாவை விளக்கு, அதுக்கடுத்ததாக நம்ம உள்ளே பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கு, பிள்ளையார் மனையில் விளக்கு, அகண்ட தீபம், 5 அகல் விளக்கு, இந்த மாதிரி எல்லா தீபங்களையும் ஏற்றி வச்சாச்சு. மாடியிலெல்லாமும் நான் விளக்கு வச்சுருந்தேன். இந்த பக்கம் ஒரு 2 பக்கமும் விளக்கு வச்சுருக்கேன். அதே போல் துளசி மாடத்துக்கிட்டேயும் நான் விளக்கு வச்சுருப்பேன். இங்கேயும் விளக்கு வச்சாச்சு.
அடுத்ததாக நம்ம நிலைவாசல் கிட்ட போட்டிருந்த கோலத்துக்கு நடுவில் அப்புறமா நம்ம இன்றைக்கி புதுசாக வச்சுருந்த மாட விளக்குலேயோ மாட ஸ்டாண்ட்லேயோ வந்து ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சு இன்றைக்கி முதல் முதல் ஏற்றிருந்தேன். நிலைவாசலில் இந்த ரெண்டு தீபத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையோ சொல்லுங்கள். இப்போ நான் இந்த வீடியோ இந்த இது காமிக்கும்போது பார்த்திங்கன்னா நான் பூஜை எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். பூஜை பண்ணியிருந்த வீடியோவை வந்து நான் இந்த பதிவில் கொடுக்கல. ஏன்னா நம்ம அந்த அண்ணாமலையார் தீபம் ஏற்றிட்டாங்க அப்படின்னதுமே எல்லா இடத்துலையும் மேலேருந்து கீழே வீட்டு உள்ள எல்லா இடமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாமிக்கு நெய்வேத்தியெல்லாம் பண்ணி பூஜை பண்ணுற அந்த ஒரு பரபரப்பில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் பூஜை எல்லா வேலைகள் எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமா தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக என்னுடைய கார்த்திகை தீப வழிபாடு முடிஞ்சது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.